நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
ஊழல் வழக்கை ரத்து செய்ய கோரி LimGuanEng மனைவி பெத்தி சியூ மேற்கொண்ட விண்ணப்பம் நிராகரிப்பு. சிலாங்கூரில் அரசு ஊழியர்களின் சம்பளம் உயர்த்தப்படும் அமிருடின் ஷாரி. இந்திய சமூகத்திற்கும் சிலாங்கூர் மாநில அரசாங்கத்திற்குமான உறவு துண்டிக்கப்பட்டுள்ளது சார்லஸ் சந்தியாகோ சாடல். நாட்டில் டெங்கி காய்ச்சல் பாதிப்புகள் குறைந்துள்ளன சுகாதார இயக்குனர். புல்டோசரின் டயர் வெடித்ததில் ஆடவர் மரணம், மற்றொருவர் காயம்.
அந்நிய தொழிலாளர்களுக்கான தங்குமிடம் நிர்மாணிப்பு தொடர்பாக பதினோரு புள்ளி ஆறு மில்லியன் ரிங்கெட்டை உட்படுத்திய ஊழல் வழக்கை ரத்து செய்ய கோரி பினாங்கு மாநில முன்னாள் முதலமைச்சர் LimGuanEng, அவரின் மனைவி பெட்டி சியூ மற்றும் வர்த்தகர் பாங் லீ குன் மூவரும் மேற்கொண்ட விண்ணப்பத்தை ஜார்ஜ் டவுன் உயர்நீதிமன்றம் நிராகரித்தது.
இந்த ஊழல் வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் இருமுறை குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. இதன் காரணமாகவே குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர் மேற்கொண்ட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதாக நீதித்துறையின் ஆணையர் ரோஃபியா முகமது கூறினார். இந்த வழக்கில் மிகப்பெரிய வேறுபாடு உள்ளதோடு வெவ்வேறு நபர்களும் இதில் உட்படுத்தப்பட்டுள்ளனர். இதன் காரணமாகவே இந்த வழக்கு தொடரப்பட வேண்டும் என்று நீதிபதி விளக்கமளித்தார். ஈராயிரத்து ஒன்றாம் ஆண்டு கள்ளப்பண பரிமாற்றம், தீவிரவாதத்திற்கு நிதி வழங்குவதை தடுக்கும் வகையில் சட்டவிரோத நடவடிக்கையை தடுக்கும் சட்டத்தின் கீழ் இவ்வு மூவரும் குற்றஞ்சாட்டப்பட்டனர்.
பிரதமர் டத்தோஸ்ரீ AnwarIbrahim வெளியிட்ட அறிவிப்பின்படி சிலாங்கூர் அரசு ஊழியர்களின் சம்பளம் உயர்த்தப்படும் என்று சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி தெரிவித்தார்.
மத்திய அரசாங்கத்தின் அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு தொடர்பான சுற்றறிக்கையை பெற்ற பிறகு இந்த சீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும். அடுத்த ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு குறித்த பிரதமரின் அறிவிப்பை மாநில அரசு வரவேற்கிறது. மேலும் மாநில நிர்வாகம் தற்போதுள்ள நிதி நடைமுறைகளுக்கு ஏற்ப தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும். அதற்கு மத்திய அரசுடன் ஒருங்கிணைந்து மாநில அரசு செயல்படும் என்று டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி கூறினார்.
கோலாகுபுபாருவில் உள்ள இந்தியர்கள் இன்னும் இருளில்தான் உள்ளனர். சிலாங்கூர் மாநில அரசாங்கம் கொண்டு வந்துள்ள திட்டங்கள், சலுகைகள், வாய்ப்புகள் தொடர்பாக அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்லஸ் சந்தியாகோ சாடியுள்ளார்.
மானியங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருந்தும் இந்திய சமூகத்தை மாநில அரசாங்கம் ஓரங்கட்டி வந்ததாக ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டிருப்பதாக டிஏபி கட்சியை சேர்ந்த அவர் சொன்னார். குவாலா குபுபாருவில் வீடமைப்பு பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காமல் உள்ளது. இதன் காரணமாக இங்குள்ள இந்தியர்களுக்கு ஒரு நிறைவான சுமூகமான தீர்வு தான் வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். குவாலா குபுபாருவில் உள்ள இந்திய சமூக அமைப்பாளர்கள் சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரியை சந்தித்து இந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். குவாலா குபுபாருவில் உள்ள இந்தியர்கள் கடுமையான வறுமை, வேலையின்மை, வீட்டுடைமை ஆகிய பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருகின்றனர் என்று சார்லஸ் சந்தியாகோ நேற்று கூறினார்.
ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலான பதினேழாவது நோய் தொற்று வாரத்தில் டிங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது என்று சுகாதார இயக்குநர் டாக்டர் முகமது ரட்ஸி அபு ஹசன் தெரிவித்துள்ளார்.
முந்தைய வாரத்தில் டெங்கி காய்ச்சலால் ஈராயிரத்து முன்னூற்று இருபத்தோரு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்ட நிலையில் கடந்த வாரம் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஏழு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. நாடு முழுவதும் இவ்வாண்டு ஐம்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு டெங்கி காய்ச்சல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்றும் அவர் கூறினார். டெங்கி காய்ச்சல் சிக்கல்களால் இதுவரை முப்பத்தி ஒன்பது மரண சம்பவங்கள் பதிவாகி உள்ள நிலையில் கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் இருபத்தி இரண்டு இறப்புகள் பதிவாகியுள்ளதையும் ரட்ஸி சுட்டிக்காட்டினார். சிலாங்கூரில் ஐம்பத்தோரு இடங்களும், கோலாலம்பூர் மற்றும் புத்ராஜெயாவில் நான்கு இடங்களும், பினாங்கில் மூன்று இடங்களும், பேரா மற்றும் கிடாவில் தலா இரண்டு இடங்களும், சரவாக்கில் ஓர் இடமும் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
புல்டோசரின் டயர் வெடித்ததில் ஓர் ஆடவர் மரணமடைந்த நிலையில் மற்றொரு ஆடவர் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் பண்டார் பாரு சுங்கை புலோவில் உள்ள டயர் சர்வீஸ் மையத்தில் நிகழ்ந்தது.
சர்வீஸ் மையத்தில் பணிபுரியும் உள்ளூர் ஆடவர்கள் இருவர் புல்டோசரின் டயர்களில் காற்றை நிரப்பிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த டயர் திடீரென வெடித்து இரண்டு பேர் மீது மோதியது. இதனால் அவர்களில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதில் ஒருவர் மரணமடைந்த வேளையில் ஒருவர் பலத்த காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்த வீடியோ பதிவுகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இச்சம்பவம் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி நடந்தது என்று சுங்கைபுலோ போலீஸ் படை தலைவர் முகமது ஹாஃபிஸ் முகமது நூர் கூறினார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.